எல்லாரையும் இழக்குற மாதிரி தோணுதா? இது punishment இல்ல, இது upgrade ஆரம்பம். நீங்க இப்போ இதை கேக்குறீங்கன்னா ஒரு விஷயம் நிச்சயம், உங்களுக்குள்ள ஏதோ மாறிக்கிட்டு இருக்குது. அந்த மாற்றம் வெளியில தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ள மிக ஆழமா நடக்குது. சில நாட்களா இப்படி ஃபீல் ஆகுதா? எல்லாரும் தூரமா போற மாதிரி, பழைய நண்பர்கள் கனெக்ட் ஆகாத மாதிரி, குடும்பத்தோட கூட டிஸ்டன்ஸ் ஃபீல் ஆகுற மாதிரி, யாரும் புரியாத மாதிரி, தனியா நின்னுக்கிட்டு இருக்கிற மாதிரி. அப்போ மனசுக்குள்ள ஒரு கேள்வி வரும், நான் என்ன தவறு பண்ணிட்டேனா? எனக்கு ஏன் இப்படி நடக்குது? ஆனா உண்மை இதுதான், நீங்க punishment அனுபவிக்கல, நீங்க ப்ரிப்பரேஷன் அனுபவிக்கிறீங்க. இந்த ஃபேஸுக்கு யூனிவர்ஸ் என்ன பெயர் வச்சிருக்கு தெரியுமா? Upgrade phase. இதுல எல்லாம் Silent-ஆ ஆகும், லைஃப் ஸ்லோவா மூவ் ஆகும், உறவுகள் நேச்சுரலா டிராப் ஆகும், மனசு ஹெவியா ஃபீல் ஆகும், ஃபியூச்சர் கிளியர் இல்லாத மாதிரி தெரியும். இது எல்லாம் ரேண்டம் இல்ல. யூனிவர்ஸ் உங்களை ஐசோலேட் பண்ணுது, டெஸ்ட்ராய் பண்ணதுக்கு இல்ல, ரீபில்ட் பண்ணதுக்கு. Loneliness not equal to rejection. இதுதான் இங்க நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிற விஷயம். நீங்க தனியா இருக்கிறதுனால நீங்க அன்வான்ட் இல்ல. நீங்க தனியா இருக்கிறதுனால நீங்க வீக் இல்ல. லோன்லினஸ்னா யூனிவர்ஸ் உங்களை டிஸ்ட்ராக்ஷன்ல இருந்து டிஸ்டன்ஸ் வச்சிருக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் வெர்ஷனுக்கு சைலன்ஸ் தேவை. இந்த ஃபேஸ்ல ஒரு ஸ்ட்ரேஞ்ச் ஃபீலிங் வரும். அது என்னன்னா, எல்லாம் இருந்தும் எம்டியா ஃபீல் ஆகும், பேசுறதுக்கு வார்த்தைகள் குறையும், சத்தம் பிடிக்காது, சோஷியல் மீடியா கூட டயர்டா ஃபீல் ஆகும். தனியா இருக்கும்போது தான் பீஸ் வரும். இதெல்லாம் டிப்ரெஷன் இல்ல, இது டிட்டாச்மெண்ட் ப்ராசஸ். யூனிவர்ஸ் ஏன் இதை செய்கிறது? ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். புது சாஃப்ட்வேர் அப்டேட் இன்ஸ்டால் ஆகுறப்போ ஃபோன் ஸ்லோ ஆகும் இல்லையா? ஸ்க்ரீன் ஹேங் ஆகும், ஆப்ஸ் க்ளோஸ் ஆகும். அப்போ ஃபோன் புரோக்கன்னு அர்த்தமா? இல்ல, அப்டேட் நடக்குது. அதே மாதிரி தான் நீங்க லைஃப்ல நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறதுக்கு old patterns, old people, old emotions இவையெல்லாம் ரிலீஸ் ஆகணும். இந்த ஃபேஸ்ல பெயின் ஏன் வருது? பெயின் வர்றதுக்கு காரணம் நீங்க அட்டாச் ஆன விஷயங்கள் உங்களை விட்டு போகுது. ஆனா அவை உங்க ஃபியூச்சருக்கு ஃபிட் ஆகல. யூனிவர்ஸ் ஹார்ஷா ஆக்ட் பண்ற மாதிரி தெரியும். ஆனா ட்ரூத் என்னன்னா, யூனிவர்ஸ் கைண்டா ஆக்ட் பண்றது தான் சம்டைம்ஸ் பெயின்ஃபுல்லா ஃபீல் ஆகும். இம்பார்ட்டன்ட் ட்ரூத், இதை கேட்டு ஞாபகம் வைங்க. நீங்க எல்லாரையும் இழக்கல, நீங்க உங்களுக்கு ஃபிட் ஆகாத எல்லாத்தையும் ஸ்லோவா ரிலீஸ் பண்றீங்க. இதனால தான் கன்ஃபியூசிங்கா ஃபீல் ஆகுது. இதனால தான் Silent-ஆ ஃபீல் ஆகுது. இதனால தான் லைஃப் பாஸ் பட்டன்ல போன மாதிரி இருக்கு. இது எண்ட் இல்ல, இது இன்டர்வல். ஒரு வேர்ஷனுக்கு குட் பை, அடுத்த வேர்ஷனுக்கு ப்ரிப்பரேஷன். நீ வீக் இல்ல, நீ புரோக்கன் இல்ல, நீ ஃபெயில் இல்ல, நீ upgrade ஆகுறீங்க.
நீங்க தனியா ஃபீல் பண்றது பனிஷ்மெண்ட் இல்ல, ப்ரிப்பரேஷன். ஆனா இப்போ ஒரு உண்மை இருக்கு. இந்த ஃபேஸ் பெயின்ஃபுல்லா இருக்கும். அது அன்அவாய்டபிள். இந்த ஃபேஸ் ஏன் இவ்ளோ பெயின்ஃபுல்லா இருக்கு? ஏன்னா நீங்க இப்போ உங்களை உண்மையிலே சந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. இதுவரைக்கும் நீங்க டிஸ்ட்ராக்ஷன்ல வாழ்ந்தீங்க. மக்கள், வேலை, நாய்ஸ், எக்ஸ்பெக்டேஷன்ஸ், வேலிடேஷன் இவையெல்லாம் உங்க பெயினை கவர் பண்ணுச்சு. இப்ப அது எல்லாம் பாஸ் ஆகிடுச்சு. அதனால தான் சைலன்ஸ் லவுடா ஃபீல் ஆகுது. சைலன்ஸ் ஏன் பயமா ஃபீல் ஆகுது? சைலன்ஸ்ல நீங்க ஓட முடியாது, எஸ்கேப் இல்ல. ஃபோன் டிஸ்ட்ராக்ஷன் கூட சில நேரம் யூஸ்லெஸ்ஸா ஃபீல் ஆகும். அப்போ உங்க மைண்ட் கேக்கும், நான் யார்? எனக்கு உண்மையிலே என்ன வேணும்? நான் இதுவரைக்கும் யாருக்காக வாழ்ந்தேன்? இந்த கேள்விகள் பெயின்ஃபுல் தான். ஆனா ஹீலிங்கும் இதுல தான் இருக்கு. இந்த ஃபேஸ் டிப்ரெஷனா, பனிஷ்மெண்டா? இல்ல, இது நீதர் பனிஷ்மெண்ட் நார் டிப்ரெஷன். இது shedding phase. Snake skin shed பண்ணும்போது அது பெயின்ஃபுல் தான். ஆனா அதுக்கு பிறகுதான் growth. அதே மாதிரி தான் யூனிவர்ஸ் உங்களை ஏன் ஐசோலேட் பண்ணுது? ஏன்னா நெக்ஸ்ட் வெர்ஷனுக்கு ஸ்ட்ராங் பவுண்டரிஸ் தேவை. நீங்க ஃபியூச்சர்ல ஹேண்டில் பண்ண போற responsibilities, pressure, choices, power, influence இதுக்கெல்லாம் இன்னர் ஸ்டெபிலிட்டி தேவை. அதுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ஐசோலேஷன். லோன்லினஸ்ல ஒரு ஹிடன் கிஃப்ட் இருக்கு. அது என்னன்னா டீ கிளாரிட்டி. நீங்க அப்சர்வ் பண்ண ஆரம்பிப்பீங்க. யார் ரியல், யார் டெம்பரரி, எது உங்களுது, எது பாரோட், இதெல்லாம் ஸ்லோவா கிளியர் ஆகும். இந்த ஃபேஸ்ல எமோஷன்ஸ் அன்பிரடிக்டபிளா இருக்கும். ஒரு நாள் காம், ஒரு நாள் ஹெவி, ஒரு நாள் ஹோப்ஃபுல், ஒரு நாள் எம்டி. இதுக்கு மீனிங் இருக்கு. நீங்க ஹீல் ஆகுறீங்க. ஹீலிங் ஸ்ட்ரெயிட் லைன் இல்ல, வேவ் மாதிரி. பெயின் ஏன் ரிப்பீட் ஆகுற மாதிரி ஃபீல் ஆகுது? ஏன்னா நீங்க அவாய்ட் பண்ண விஷயங்கள் இப்ப சர்ஃபேஸுக்கு வருது. யூனிவர்ஸ் ஒரே விஷயத்தை ரிப்பீட் பண்ணும், நீங்க அதை ஃபீல் பண்ணி ரிலீஸ் பண்ணும் வரைக்கும். இம்பார்ட்டன்ட் ட்ரூத், இதை கேட்டு ஞாபகம் வைங்க. இந்த ஃபேஸ்ல நீங்க புரோக்கன் இல்ல, நீங்க becoming. Pain equal to purification, silence equal to alignment, loneliness equal to awakening. இப்ப நீங்க ஃபீல் பண்ற வலி உங்களை டெஸ்ட்ராய் பண்ண வரல, அது உங்களை ப்ரிப்பேர் பண்ண வருது. நீங்க இப்ப சஃபர் பண்ணல, நீங்க இவால்வ் ஆகுறீங்க. இந்த அப்கிரேட் ஃபேஸ்ல நீங்க என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, அடுத்தது என்ன நடக்கும்? இப்போ நீங்க ஒரு இடத்துல வந்திருக்கீங்க. இந்த இடம் ரொம்ப நாய்ஸியா இல்ல, ரொம்ப பெயின்ஃபுல்லா இல்ல, ஆனா ரொம்ப கன்ஃபியூசிங். ஒரு பக்கம் நான் சேஞ்ச் ஆகுறேன்னு தெரியும், மற்றொரு பக்கம் என்ன டிரெக்ஷன்னு தெரியாது. இது ஸ்டக் ஸ்டேஜ் இல்ல, இது அலைன்மெண்ட் ஸ்டேஜ். இந்த ஃபேஸ்ல நீங்க சரியா இருக்கீங்கன்னா எப்படி ஃபீல் ஆகும்? முதல்ல இதை புரிஞ்சுக்கோங்க. இந்த ஃபேஸ்ல ஹாப்பியா இருக்கணும்னு ரூல் இல்ல. சில நாள்ல நீங்க ஸ்ட்ராங்கா ஃபீல் பண்ணுவீங்க, சில நாள்ல ரீசன் இல்லாம ஹெவியா ஃபீல் பண்ணுவீங்க. சில நேரம் பீப்புள்ல இன்ட்ரெஸ்ட் குறையும், அதே நேரம் அலோனா இருக்கும்போது பீஸ் வரும். இதெல்லாம் இம்பேலன்ஸ் இல்ல, இது இன்டர்னல் ரீசெட். ரெண்டாவது, இப்போ உங்க பிக்கெஸ்ட் ஒர்க் சைலன்ஸை ரெஸ்பெக்ட் பண்ணுது.
சைலன்ஸ்னா பேசாம இருக்கணும்னு இல்ல, உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணாம இருக்கிறது. எல்லாருக்கும் கிளாரிட்டி கொடுக்க வேண்டாம். உங்க பெயினை ப்ரூவ் பண்ண வேண்டாம். புரியாதவங்களை கன்வின்ஸ் பண்ண முயற்சி செய்யாதீங்க. நீங்க ஜஸ்டிஃபை பண்ற ஒவ்வொரு முறையும் உங்க எனர்ஜி லீக் ஆகும். இந்த ஃபேஸ்ல எனர்ஜி சேவ் பண்ணணும். மூணாவது, இந்த ஃபேஸ்ல செய்யக்கூடாத மிகப்பெரிய மிஸ்டேக் செல்ஃப் டவுட். நான் கரெக்ட் டைரக்ஷன்ல தானா? எனக்கு ஏன் எல்லாம் டிலே ஆகுது? நான் ஏதாவது மிஸ் பண்ணிட்டேனா? இந்த டவுட்ஸ் வரும். அது ஃபெயிலியர் சைன் இல்ல, டிரான்சிஷன் சைன். ஃப்ளைட் டேக் ஆஃப்க்கு முன்னாடி பிளேன் ஷேக் ஆகும் இல்லையா? அதே மாதிரி. நான்காவது, யூனிவர்ஸ் ஏன் உங்களை ஸ்லோ பண்ணுது? ஏன்னா ஃபாஸ்ட் லைஃபுக்கு ஸ்லோ மைண்ட் தேவை. நீங்க ஃபியூச்சர்ல ஹேண்டில் பண்ண போற clarity based decisions, emotionally stable relationships, aligned money flow, inner authority, இதுக்கெல்லாம் காம் ஃபவுண்டேஷன் தேவை. அதனால தான் யூனிவர்ஸ் பாஸ் கொடுக்குது. அஞ்சாவது, இந்த ஃபேஸ்ல இன்ட்யூஷன் லவுடர் ஆகும். கவனிச்சிருப்பீங்களா? சிலரிடம் பேசினா எனர்ஜி டிராப் ஆகுது. சில விஷயங்கள் சடன்லி மீனிங்லெஸ்ஸா ஃபீல் ஆகுது. சில டிசிஷன்ஸ் லாஜிக் இல்லாம கரெக்டா ஃபீல் ஆகுது. இது கோயின்சிடன்ஸ் இல்ல, இன்னர் காம்பஸ் ஆக்டிவேட் ஆகுது. இத கேட்டு நடக்க ஆரம்பிச்சா லைஃப் அலைன் ஆகும். ஆறாவது, இந்த ஃபேஸ் எப்ப முடியும்? ஒரு கிளியர் சைன் இருக்கு, டீ கிளாரிட்டி. நீங்க உங்களை அக்செப்ட் பண்ண ஆரம்பிக்கிற நாள்ல, நான் இப்ப இப்படிதான் பீஸ் வரும். ரஷ் இல்ல, ஃபியர் இல்ல, ஃபோர்ஸ் இல்ல. அந்த காம் அக்செப்டன்ஸ் தான் நெக்ஸ்ட் டோர். அடுத்த ஃபேஸ் எப்படி இருக்கும்? அது சடன் மிராக்கிள் மாதிரி இருக்காது, ஆனா ஸ்டெடி மிராக்கிள் மாதிரி இருக்கும். ரைட் பீப்புள் ஸ்லோலி என்டர் ஆகும், ராங் பீப்புள் சைலண்டா எக்ஸிட் ஆகும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் சேஸ் பண்ணாது. பீஸ் நார்மலா ஃபீல் ஆகும். லைஃப் மீனிங்ஃபுல்லா மூவ் ஆகும். நீங்க பின்னாடி திரும்பி பார்த்தா சொல்லுவீங்க, இந்த சைலன்ஸ் தான் என்ன ஷேப் பண்ணுச்சு. ஏழாவது, ஒன் ட்ரூத். இத கேட்டு ஞாபகம் வைங்க. இந்த ஃபேஸ்ல நீங்க அலோன் இல்ல, நீங்க ப்ரொடெக்டட். அதனால தான் சில விஷயங்கள் பிரேக் ஆகுது. பிரேக் டவுன் இல்ல, பிரேக் த்ரூ ப்ரிப்பரேஷன். இப்ப நீங்க இத கேக்குறதே ஒரு சைன் தான். நீங்க ரெடியா இருக்கீங்க. அதனால தான் இந்த மெசேஜ் உங்களுக்கு வந்திருக்கு. நீ வீக் இல்ல, நீ லாஸ்ட் இல்ல, நீ லேட் இல்ல, நீ அப்கிரேட் ஆகுறீங்க. அமைதியா, ஆழமா, உண்மையா. இந்த வார்த்தைகள் உங்க மனசுக்குள்ள எங்கேயாவது டச்சா இருந்தா கமெண்ட்ல "I trust this phase"னு type பண்ணுங்க. இந்த சேனல்ல நாம் பேசுறது மோட்டிவேஷன் இல்ல, அலைன்மெண்ட்.